ரிஷபராசி அன்பர்கள் சுக்கர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த சுக்கர பகவானுக்கு ரொம்ப நெருங்கியவர் ரொம்ப நல்லவர் சுபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்லத செய்யக்கூடிய நட்பு கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அடுத்தது இந்த அசுரகுரு தேவகுருன்னு சொல்லுவோம் இந்த அசுரகுரு ரீதியில வந்து இந்த சுக்கரன் பிளஸ் இந்த ராகு புதன் பிளஸ் இந்த சனி பகவான் வந்து ரொம்ப இதுல வளர்ப்பை தேய்பிரை சந்திரன் அப்போ இவர் இவருக்கு ரொம்ப ஒரு நல்ல யோகத்தை அழிக்கக்கூடியவர் தான் சனி பகவான் அப்போ இவர் நல்லது செய்வார் ஆனா இவர் அதுலயும் நல்ல இடத்துக்கு வந்தா எப்படி இருக்கும் யோகமான ஒரு இடத்துக்கு வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இந்த ரிஷபராசிக்கு பதினொன்னு லாபஸ்தானமாகப்பட்ட மீனத்தில் வந்து நிக்க போறார் மிகுதியான அற்புதமான ஒரு அமைவு இதை சொல்ல கடமைப்படுறேன் மீண்டும் முப்பது வருடம் கழிச்சுதான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்போ இந்த தருணம் உங்கள் லைஃப்ல கிடைச்ச ஒரு வரம் ஒரு பாக்கியமா நினைச்சு நீங்க உங்களுடைய முயற்சியை தொடங்கலாம் இதுல உங்களுக்கு ஒரு ஹைலைட் இந்த வருடம் டாப் லெவல்ல எல்லா கிரக பயிற்சிகளும் ஹை லெவல்ல இருக்குன்னா நம்பர் ஒன் அது ரிஷபராசிக்குன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு புறம் லாபஸ்தானத்துல வந்துட்டாரு ராகு கேது பயிற்சிகள் பத்தாம் வீட்டுல ராகு போறார் அடுத்தது குரு உங்களுக்கு டாப் லெவல் அதாவது வந்து இரண்டாம் பாவத்துல வந்து நிற்க போறார் இரண்டாம் பாவம்ன்றது தனஸ்தானம் வாழ்க்கையில இப்படி கண்டினியூஸா எல்லா கிரகம் உங்களுக்கு அமையுதுன்னா இதை விட ஒரு சான்ஸ் வேற எதுவுமே இல்ல அப்பளுடைய டார்கெட் உங்களுடைய டார்கெட் டோட்டலா இந்த வாய்ப்பை பயன்படுத்தணுன்றது மட்டும்தான் உங்களுடைய மனசில் இருக்கலாம் ஏன்னா ரிஷபராசி என்பர்கள்னா உழைப்பாளிகள் கடின உழைப்பாளிகள் திறமசாலிகள் எதுலையும் ஒன்னு நினைச்சீங்கன்னா முடிக்காம தூங்க மாட்டீங்க வாழ்க்கையில ஒருத்தர் நம்பினால் அவங்களுக்காக எதையும் செய்வீங்க உங்க வேலையை விட்டு கூட மற்றவங்க வேலையை முடிச்சு கொடுக்குற அளவுக்கு நற்குணம் படைச்சவங்க நீங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க தான் இருக்கிறாங்க கெட்டவங்களும் பாதிக்கப்பட்டவங்களும் இல்லைன்னு சொல்லலாம் நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சரி சமூக ரீதியில மற்றவங்களுக்கு நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கலெக்ட் பண்ணி ஒரு நல்ல விஷயங்களை செய்யறவங்களும் இந்த ரிஷவராசி அன்பர்கள் தான் கலைத்துறையில இவங்களுடைய பயணம் தான் பெரிய லெவல்ல நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துற அளவுக்கு எல்லா இடத்துலயும் ஒரு முதன்மையா நின்று செயல்படுத்துவாங்க இன்னும் சிலர் இவங்கதான் எல்லாம் செய்யறாங்களதே மத்தவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பின்னாடி இருந்து செய்யக்கூடியவங்கதான் இவங்க அப்பேற்பட்ட பிரகாசமான ஒரு ராசி சுக்கர பகவான் ஒரு பிரகாசம் தான் அவங்க இருக்கிற இடத்துல மத்தவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்குவாங்க அந்த நல்ல மனசும் அந்த தெய்வ சிந்தனையும் இந்த சுக்கர பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த இந்த சுக்கர பகவானின் இந்த ரிஷபம் எப்பவுமே அதுல உங்களுக்கு நிகர் நீங்கதான் அப்பேற்பட்ட நீங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் எப்ப உங்களை கிராஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ இங்க இந்த மிதுனத்தில் இருந்த ராகு கிட்டத்தட்ட உங்களுக்கு மேஷத்தை தாண்டி போற வரைக்குமே ரொம்ப வேதனைக்குரிய காலமா இருந்துருச்சு அது ஒரு அஞ்சு வருஷம் நிறைய உங்களுக்கு வேண்டி உங்களை இங்கே மன உளைச்சலுக்கு ஆளானீங்க தொழில் ரீதியில் நிறைய இழப்புகளை சந்திச்சு வாங்காத கடனுக்கு வடியை கட்டக்கூடிய நிலை நல்லதுன்னு நினச்சி நல்லவங்கன்னு நினைச்சு பாவப்படுறாங்களே கஷ்டப்படுறாங்களே நினைச்சு அவங்களுக்காக இறங்கி செய்த நல்ல உதவிகளால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை சில நிலைமை இது இதனுடைய சூழ்ச்சிகளே நமக்கு தெரியாம நாம வந்துட்டோம் என்ற அளவுக்கு பட்ட பாதிப்புகள் இது எல்லாத்தையும் கடந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும் பெரிய இலக்க நாம் அடையணும் சாதிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தால் அது எந்த விதத்திலையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க அப்பேற்பட்ட ஒரு விடாமுயற்சி உங்க மனசுல இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கு அதற்குரிய ஒரு அருமையான பாதையினுடைய முதல் அடிதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த மார்ச்சில் இந்த சனி பயிற்சி பெரிய உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும் உண்மையை சொல்லணும் சிலருக்கு நான் சொல்றது என்னன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த சனி லக்னத்திற்கு யோகியா இருக்கக்கூடியவங்களுக்கு மூணு மாசத்துக்குள்ளேயே இதனுடைய ஸ்பீடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பரவாயில்லைங்க இந்த ரெண்டு ஒரு மாசமாவே எனக்கு கொஞ்சம் வேலை தொழில் எல்லாமே கொஞ்சம் சூடு பிடிச்ச மாதிரி இருக்கு ஓரளவுக்கு ஸ்பீடா இருக்கு மனசுக்கு சில நல்ல நல்ல விஷயங்கள் எனக்கு கனெக்ட் ஆகுது கமிட்மெண்ட்டுகள் நினைக்கிற அளவுக்கு சிலருக்கு கிடைச்சிருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சனி பயிற்சியினுடைய தாக்கம் அதற்கு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே சிலருக்கு கிடைக்கும் அது உங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து இன்னுமே பாசிட்டிவா இருக்கும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பட்ட இந்த கஷ்டத்துக்குண்டான ஒரு நல்ல போகுது ஏன்னா நான் சொன்ன இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது அதுல சனி ஒரு அருமையான இடத்துல நின்று உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு ஸ்டாரை உண்டாக்கக்கூடிய இடத்துலதான் இப்ப வந்து நிக்கிறாரு அப்போ வேலையில பட்ட கஷ்டம் மன உளைச்சல் இனம் புரியாத வேதனைகள் இந்த வேலையை செய்யலாமா இல்ல வெளியே போயிடலாமான்ற எல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க மத்தவங்க செய்த தவறுகளை நீங்க பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகள் இந்த இடத்துல உண்டாக்கி உருவாக்கி அதுல உங்களை லாக் பண்ணி உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்த அந்த பிரச்சனைகளையும் உடைச்சு நூறாக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு உறுதுணையுடன் உங்களுடைய செயல் இத்தனை நாளா இல்லாத ஒரு தைரியம் துணிச்சல் உங்களுடைய ஸ்பீட் உங்களுடைய ஆற்றல் எல்லாமே வேலை செய்யும் துணிஞ்சு இறங்கி நீங்க ஜெயிக்கலாம் ஜெயிக்கிற காலம் இது அடுத்தது ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடும் ஏன்னா எப்ப இங்க சனி வந்துட்டாருவோம் கடின உழைப்பாளியா எப்ப ஒரு பத்துக்கு வரும்பொழுது பொழுது நீங்க கடின உழைப்பாளி ஆயிட்டீங்க பட் உழைப்பு கேத்த அந்த சக்சஸ்ஃபுல் எப்படின்னா நீங்க உழைச்ச உழைப்புக்கு இன்னைக்கு நீங்க ப்ரமோஷன் மட்டும் இல்ல நீங்க இருக்கிற இடத்துல ரெண்டு மூணு ஸ்டேஜ் போயிருக்கணும் பட் அது பார்த்தா சம்மந்தமே இல்லாதவங்களை ரீச் பண்ணிட்டு போனாங்க அப்போ பத்தில் இருந்த சனி உங்களுக்கு கொடுத்தது என்னன்னா அனுபவம் பட் அந்த சனி இப்ப லாபஸ்தானத்துக்கு வர்றார் அப்போ அவர் இதற்கு மேல கொடுக்கக்கூடியதுதான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அதிர்ஷ்டம் அந்த அதிர்ஷ்டத்திற்குரிய இடத்துல வந்து அவர் வந்து நின்று உங்களுக்கு ப்ரொமோஷன் மட்டும் இல்லாம சம்பள உயர்வு மட்டும் இல்லாம நீங்க இருக்கக்கூடிய துறையில நிறைய அவார்டு வாங்குற அளவுக்கு நல்ல ரெக்கார்டு உண்டாக்குற அளவுக்கு எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இருக்கிறார் குடும்ப ரீதியில என்பர்கள் சிலர் உண்மையிலேயே எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்க அந்த மன உளைச்சல் அந்த வழி வேதனைகளை கடந்து வந்த உங்களுக்கு இப்ப இந்த சனி பகவானால குரு பெயர்ச்சி இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய வரக்கூடிய இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதி அவரும் பயிற்சியாகி வரக்கூடிய அந்த தருணத்துல உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை ஒரே வீட்டில இருந்து பேசக்கூடிய அளவுக்கு இல்லாம பேச்சுவார்த்தை இல்லாமல் நிக்கக்கூடிய ஒரு சூழல் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்துல அமைதி இல்லைங்க இனம் புரியாத வேதனைகள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் எப்படி சொல்றதுன்னே தெரியல தேர்ட் பர்சனுடைய உடைய சில பாதிப்புகள் மறைமுக பாதிப்புகள் எல்லாமே என் குடும்பத்தை பாதிக்குதுன்ற அளவுக்கு நிறைய மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரச்சனை மீண்டும் வெளியில் வர போறீங்க இந்த சனி பகவானால உங்க துரோகிகள் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் உங்களுடைய இத்தனை நாளா உங்ககிட்ட இருந்த திறமைக்கும் டேலண்ட்டுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் அளிக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உங்களை நோக்கி வரும் உங்க கதவை தட்டும் அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு தீர்க்கமான ரீதியில நிற்க போறார் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த இந்த சனி பகவானால படிக்கக்கூடிய மாணவர்கள் டாப் லெவல்ல உங்களுக்கு வந்து கல்வியில சிறந்து விளங்க போறீங்க ஏதோ ஒரு பத்தாவது இடத்துல பனிய பனிரெண்டாம் ஸ்டேஜ்ல இருந்தவங்க அப்படியே படிப்படியா ஒன்னுக்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அவ்வளவு அருமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே அடுத்த மே மாசம் வரைக்கும் உங்களுடைய பனிரெண்டு ராசிகளில் உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு மிஸ் பண்ண வேண்டாம் எந்தெந்த விதத்திலே எந்தெந்த முயற்சிகள் எந்தெந்த காலகட்டங்களில் இதுதான் என்னுடைய லட்சியம் என்னுடைய நோக்கம் இதுதான் என்னுடைய டார்கெட் நினைச்சுக்கணும் அது இந்த நேரத்துல பயன்படுத்துங்க ஹண்ட்ரட் பெர்சன்ட் அதுல சக்சஸ் அடைவீங்க தொழில் ரீதியில எந்த லெவலுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்கலாம் கடன் வாங்கி போட்டா போடலாம வேண்டாமா நினைக்கிற கூட யோசிக்காம போட்டு அதுல சக்சஸ் கூட நீங்க அடையலாம் இதே மேஷராசிக்கு இந்த வார்த்தை நான் சொல்லல ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கு அதனால போல்டா இறங்கி அழகா நீங்க ஒரு நல்ல இலக்கை அடையலாம் அதே போல திருமண முயற்சிகளில் கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க சரி ஆண் ராசிகளுக்கும் ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை சந்திச்ச உங்களுக்கு இப்போ நீங்க செலக்ட் பண்ணக்கூடியது நீங்களா இருப்பீங்க அந்த வாய்ப்பு இந்த சனி பகவானால உங்களுடைய அந்தஸ்து வளர்ச்சி முன்னேற்றங்களும் உயரும் உங்களுடைய டேஜஸ் உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் அந்த அளவுக்கு உங்களுடைய மூமெண்ட் ரொம்ப ஆக்டிவா இருக்கும் அப்போ இந்த ராசிக்கு எல்லா ராசிகளுக்கும் பதினொன்னாம் வீட்டுக்கு வந்தாலே நல்லா இருக்கும் சனி பகவான் அதுல இந்த ராசிக்கு பதினொன்னில் வந்தா உங்களுக்கு வேண்டியவர் பதினோராம் வீட்டுல நிற்க போறார் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுலயும் டாப் லெவல்ல நல்ல கிரகங்கள் அமைவுகள் அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து அடுத்த கட்டத்துக்கு அடி எடுத்து வைப்பீங்க ரொம்ப நாள் தீராத பகை கூட தீரும் உங்களுடைய எதிரிகூட உங்ககிட்ட வந்து கைக்குலுக்கி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் என் லைஃப் இவ்வளவுதாங்க நான் ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன் இன்னைக்கு கடன் சுமைகளில் இருந்து மீண்டும் வர முடியுமான்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலமையில நான் நிற்கிறேன் அளவுக்கு ரிஷபராசி என்பவர்கள் நிறைய பிரச்சனைகள் கடந்து வந்திருக்கிறீங்க அவங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்றேன் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் மிகச்சிறந்த டாப்பான யோகம் அதுக்கு அடுத்தது நீங்க வந்து வாகன துறையில டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட இரும்பு இயந்திரம் ரா மெட்டீரியல்ஸ் இதை சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்குரிய நேரம் உங்களுக்குரிய காலம் மூவ் பண்ணுங்க உங்களுடைய பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சை மீறி சில வேலைபாடுகள் அவங்க செய்யக்கூடிய நிலைமை அதை இப்ப சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதே சமயம் உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப நாளா இருக்கிற சிக்கல் தீரக்கூடிய நேரமா இருக்கும் குடும்ப ரீதியில சொத்துக்களின் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி செய்திருவீங்க மொத்த கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு காலம் இந்த இரண்டாயிரம் வருடம் உங்களுக்கு வந்து இந்த காலத்துல எல்லாத்தையும் சரி செய்வீங்க எல்லா பிரச்சனையும் தீக்கிறது மட்டும் இல்லை பெரிய லெவல்ல குரோத் பெரிய லெவல சாதிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க வெற்றிகள் நிச்சயமா இருக்கும்